அனைவருக்கும் வணக்கம். ASTRO GUNASEKARAN YouTube channel. Mirugasirisham நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய பெயர்களை இந்த பதிவினில் குறிப்பிட்டிருக்கிறேன். ஒவ்வொரு பெயருக்கும் பெயருக்கான எண்களை குறிப்பிட்டிருக்கிறேன். குழந்தைக்கான நியூமராலஜி எண் கிடைக்க இன்ஷியல் கண்டிப்பாக தேவை. பெற்றோர் பெயரின் தொடக்க எழுத்திற்கான எண்ணையும் கணக்கிட்டே பார்க்க வேண்டும். இந்த வீடியோவின் இறுதியில் எண்டு ஸ்கிரீனில் இணைத்திருக்கக்கூடிய நியூமராலஜி படி பெயர் வைப்பது எப்படி என்ற வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளவும். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க பெயர்களை பார்க்கலாம். மிருகசீரிஷம் நட்சத்திர பெயர் தொடக்க எழுத்துக்கள் வே, வோ, கா, கி, வை. முதலாவதாக வே எழுத்து பெயர்கள் வேத்வியன் பெயர் எண் முப்பத்தி நான்கு, வேகந்த் பெயர் எண் இருபத்தி எட்டு, வேதவன் பெயர் எண் முப்பத்தி மூணு, வேக்ஷித் பெயர் எண் முப்பத்தி ஒன்று, வேதவித் பெயர் எண் முப்பத்தி ஏழு, வேதவியாஸ் பெயர் எண் முப்பத்தி எட்டு, வேதாத்விக் பெயர் எண் முப்பத்தி ஒன்பது, வேதகவன் பெயர் எண் முப்பத்தி ஏழு, வேதிஷ் பெயர் எண் இருபத்தி ஒன்பது, வேதியன் பெயர் எண் இருபத்தி எட்டு, வேஷ்வந்த் பெயர் எண் நாற்பது, வேதிக் பிரசாத் பெயர் எண் நாற்பத்தி ஏழு, வேதமிதுலன் பெயர் எண் ஐம்பது, வேவியன் பெயர் எண் இருபத்தி ஐந்து, வேல் அகமகிழன் பெயர் எண் நாற்பத்தி ஆறு, வேளமுதன் பெயர் எண் நாற்பது, வேதப்பிரியன் பெயர் எண் முப்பத்தி ஒன்பது, வேதவிகாஸ் பெயர் எண் முப்பத்தி ஒன்பது, வேணிற்கோ பெயர் எண் இருபத்தி எட்டு, வேனில் இளந்தேவன் பெயர் எண் ஐம்பத்தி ஒன்று, வேதவர்மன் பெயர் எண் நாற்பது, வேலவிசாகன் பெயர் எண் முப்பத்தி நான்கு, வேதவ் பெயர் எண் இருபத்தி ஏழு, வேதேஷ் பெயர் எண் முப்பத்தி மூணு, வேணுஸ்ரீ பெயர் எண் இருபத்தி எட்டு, வேல்வேந்தன் பெயர் எண் நாற்பத்தி ஐந்து, வேலரசு பெயர் எண் இருபத்தி ஏழு. அடுத்ததாக கீ எழுத்து பெயர்கள் கிசாதன் பெயர் எண் இருபத்தி ஏழு, குவாசிக் பெயர் எண் இருபத்தி ஒன்று, கிவின் பெயர் எண் பதினைந்து, கிரிஷாத் பெயர் எண் இருபத்தி நான்கு, கிரணேஸ்வர் பெயர் எண் முப்பத்தி மூணு, கிருதிகேஷ் பெயர் எண் முப்பத்தி ஆறு, கிருத்தீஸ் பெயர் எண் முப்பத்தி ரெண்டு, கிருபன் பெயர் எண் பத்தொன்பது, கிரிஷ்வந்த் பெயர் எண் முப்பத்தி ஐந்து, கிதிஸ்பரன் பெயர் எண் முப்பத்தி எட்டு, கிஷாந்த் பெயர் எண் இருபத்தி ஆறு, கிரிஷ்வா பெயர் எண் இருபத்தி ஒன்று, கிஷான் பெயர் எண் பதினெட்டு, கிரண் விஸ்வா பெயர் எண் முப்பத்தி மூணு, கிறிஷிகேஷ் பெயர் எண் முப்பது, கிறிஸ் ஹன்சிக் பெயர் எண் இருபத்தி ஆறு, கிருத்திக் ரக்ஷன் பெயர் எண் நாற்பத்தி ரெண்டு. அடுத்ததாக கா எழுத்து பெயர்கள். காவினன் பெயர் எண் இருபத்தி ரெண்டு, காஸ்வின் பெயர் எண் இருபத்தி நான்கு, கார்மிகன் பெயர் எண் பத்தொன்பது, காரெழிலன் பெயர் எண் முப்பத்தி மூணு, காண்டீவன் பெயர் எண் முப்பத்தி ஐந்து, காஷிக் பெயர் எண் பதினைந்து, காட்வின் பெயர் எண் இருபது, கானிலவன் பெயர் எண் இருபத்தி ஆறு, காந்தன் பெயர் எண் இருபத்தி நான்கு, காவினியன் பெயர் எண் இருபத்தி நான்கு. அடுத்ததாக வை எழுத்து பெயர்கள். வைஸ்வன் பெயர் எண் இருபத்தி எட்டு, வைதேஸ் பெயர் எண் முப்பது, வையகன் பெயர் எண் பத்தொன்பது, வைத்விக் பெயர் எண் இருபத்தி ஆறு, வைணவ் பெயர் எண் இருபது, வைனேஷ் பெயர் எண் இருபத்தி ரெண்டு, வைஸ்விக் பெயர் எண் இருபத்தி ஐந்து, வைசாந்த் பெயர் எண் முப்பத்தி ஒன்று, வைத்யூத் பெயர் எண் முப்பத்தி மூணு, வைரேஷ் பெயர் எண் இருபத்தி மூணு, வைகுந்த் பெயர் எண் முப்பத்தி ஒன்று, வைஷாக் பெயர் எண் பத்தொன்பது, வைஷ்ணவ் பெயர் எண் இருபத்தி எட்டு, வைரவன் பெயர் எண் இருபத்தி மூணு, வைகை தமிழ் பெயர் எண் இருபத்தி ஆறு, வைஷ்ணிகன் பெயர் எண் முப்பத்தி ஒன்று, வைதித் பெயர் எண் இருபத்தி ஏழு. நன்றி.